யாருக்காவது எயிட்டிஸில் மறுபடி நைன்டிஸில் பிறக்கணும்னு ஆசை இருக்கா? இருக்குமே. ராஜா சாருடைய இசையை கேட்கறதுக்காகவே கண்டிப்பாக நீங்கள் பிறக்கலான்னு ஆசைப்படுவீங்க.
Madurai Marikolunthu vaasam.
Lyrics are your love language. நீங்கள் ரசிக்கிற வரிகள் உங்கள் காதல் மொழியை சொல்லும். ஆமாங்க, உண்மையா.
என் ராசாத்தி உன்னுடைய நேசம்.
இப்போ நீங்கள் நிறைய காதல் பாடல்களை ரசிக்கலாம். ஆனால் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிற பாட்டு கொஞ்சம் ஸ்பெஷல் தான். ஒரு காதல் ஜோடிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு. இவங்க சேர்ந்து இல்லை, ஆனாலும் இந்த பாட்டுக்குள்ள அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த பாட்டை நீங்கள் திருச்சி, மதுரை, ஈரோடு, சேலம், விழுப்புரம் எந்த பஸ் ஏறினாலுமே சரி, அந்த பஸ் பிளேலிஸ்ட்ல இந்த பாட்டு இருக்குங்க. நான் எழுதி தரேன்.
இது இப்போது வாட்டுதென்ன பாட்டு ஒண்ண அவுத்து விடு மதுரை.
Marikolunthu vaasam.
ஒரு காதல் ஜோடின்னு சொன்னல, அது வேற யாருமே இல்லை, ராமராஜன் மற்றும் நளினி. இவங்க காம்போக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு. ஏன்னா கல்யாணம் ஆன புதுசுல இந்த பாட்டை அவங்க நிறைய கேட்பாங்களாம்.
மேடம், ஈட்டிங் டைம்லாம் எப்படி மேடம்?
ஈட்டிங்கும் ஸ்லீப்பிங்காக தான் கல்யாணமே பண்ணேன்.
இசைஞானி ilayaraja அவர்களுடைய இசையில மனதை விட்டு நீங்காத ஒரு பாடல். எங்க ஊர் பாட்டுக்காரன் படத்துல வந்து ஆக்சுவலா வந்து லிரிசிஸ்ட் யாருன்னா அந்த படத்துடைய டைரக்டர் தான், வேற யாரும் இல்லை, கங்கை அமரன் அவர்கள் தான். என்னதான் இவர் வந்து தம்பியா இருந்தாலும் ilayaraja அவர்கள் ரொம்ப பிஸியா இருந்த ஒரு பீரியட். அப்போ வந்து கம்போசிங் டைமே வந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் தான் சீக்கிரம் வந்து பாட்டை வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லவும், அந்த டைம்ல வந்து கங்கை அமரன் அவர்கள் சுச்சுவேஷன் சொல்லி, இது வந்து ஒரு காதல் பாட்டு, இது வந்து ஒரு குத்துப்பாட்டு, இது வந்து ஒரு மெலடி பாட்டு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி வேரியேஷன் உள்ள ஒரு பாட்டு அப்படின்றப்ப ராஜா சார் வந்து என்னடா இவ்வளோ சொல்ற அப்படின்னு ஒன்று ilayaraja அவர்கள் டியூனை பிடிக்க அந்த டைம்லேயே வந்து கங்கை அமரன் அவர்கள் லிரிக்ஸ் எழுத நமக்கு கிடைச்ச ஒரு அழகான பாட்டு.
Madurai Marikolunthu vaasam.
ஒரு பாடலாசிரியர் பாட்டு எழுதுறாங்கன்னா அங்கேயே ilayaraja சார் ஓகே பண்றது ஒரு சில பேருக்கு தான். அப்படி யாரெல்லாம் சொல்லுவாருன்னா கண்ணதாசன், வாலி, அந்த வரிசையில வந்து கங்கை அமரன்.
மானோட பாவ மீனோட சேரும்.
ஆக்சுவலா இந்த படம் வர டைம்ல தான் வந்து நளினி அவர்களுக்கும் ராமராஜன் அவர்களுக்கும் திருமணம் நடக்குது. காதல் கொள்ற டைம்ல வந்து ஆக்சுவலா இவங்களுக்கு உண்மையாலுமே காதல்னா என்னன்னே தெரியாதான். ஓகே, ஒருத்தர் வந்து நம்மளை தேடி வந்து சொல்லியிருக்காரு, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அப்போ நாமளும் இந்த டைம்லேயே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனக்காக வந்தவரை நம்பி தன் வாழ்க்கையை வந்து கொடுக்குறாங்க நளினி அவர்கள். அப்போ வந்து நீ எப்படி இந்த பொண்ணை லவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமராஜன் அவர்களை எங்க அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, அதெல்லாம் அவங்க மேலே வந்து இன்னும் காதலை அதிகப்படுத்துது.
நல்ல ஒர்க்கர், பட் பாவம் அவர் தெரியாமல் என்ன லவ் பண்ணிட்டார். அதனால நான் கல்யாணம் பண்ண வேண்டியதாயிடுச்சு.
ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் எப்படி ஒரு ஹீரோயினை வந்து லவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் வர, பின்னர் காலத்துல எனக்கு அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கல்யாணம் பண்ண பின்னாடி அவர் டைரக்டரும் ஆனாரு, ஒரு ஹீரோவும் ஆனார்.
பொட்டுன்னா பொட்டு வச்சு வெட்டுன்னு வெட்டி புட்டு.
கல்யாணம் ஆகிட்டு இவங்க கார்ல எங்கேயாவது வெளியே போறப்ப அப்ப இவங்க ரெண்டு பேரும் விரும்பி கேட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பாடிட்டு போற பாட்டுலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த பாட்டை வந்து இவங்க இந்த ரெண்டு பேருமே வந்து பாடிக்கிட்டே ஜாலியா பேசிக்கிட்டு போவாங்களாம்.
எப்போதோ விட்ட குறமாமா
இந்த பாட்டு வரியோடயே அப்படியே இவங்க ரசிச்சு போன காலங்கள்லாம் மறக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
அது இரு உசுர கட்டுதையா தானா?
ஒரு பெண்ணால தன்னுடைய கணவரை இவ்வளவு ரசிக்க முடியுமா, அதுவும் விவாகரத்து ஆனதுக்கு அப்புறமும் அப்படின்றப்ப எனக்கு நளினி மேம்லாம் பாக்குறப்ப ரொம்ப என்ன சொல்றது இன்ஸ்பைரிங்கா இருந்தாங்க.
இது
Still I love him.
கட்டு அது உனக்கு மட்டும்தானா? இந்த
காதல் ஒருவரை என்னென்னலாம் பண்ணும், அழுத்தமான சூழ்நிலைகளுக்கு தள்ளும், அடர்த்தியான நம்பிக்கையை கொடுக்கும், ஆழமான புரிதலை கொடுக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பெண் உணர்ந்து சொல்றாங்க.
இந்த சிட்டுங்கூட சிக்கியது ஏனா?
நீதானே என்னுடைய ராகம், என் நெஞ்செல்லாம் உன்னுடைய தாளம் அப்படின்ற வரிகள்லாம் கங்கை அமரன் அவர்கள் ilayaraja அவர்களுக்காகவே எழுதியிருப்பாங்க.
நீதானே என்னுடைய ராகம், என் நெஞ்செல்லாம் உன்னுடைய தாளம்.
இந்த பாட்டை பாடின காம்போ பத்தி சொல்லாம எப்படி, பலருக்கு ஃபேவரட்டான சித்ரா மற்றும் மனோ காம்போ தான் இந்த பாட்டை பாடியிருப்பாங்க.
ஏழேழு ஜென்மம் ஒன்ன பாடும், உன்னோட பாட்டுக்காரன் பாட்டும்.
பாட்டை கேட்ட உடனே உங்க மனசுக்குள்ள ஒரு பட்டாம்பூச்சி படபட படபட அப்படின்னு சொல்லி பறக்கும்.
அடி Madurai
Marikolunthu vaasam,
எஸ்பிபி சார் ஒரு ஸ்டேஜில் சொல்லியிருப்பாங்க, இந்த பாட்டை இவங்க ரெண்டு பேரும் பாடுறப்ப மெய் மறந்து நான் அப்படியே இசையை கேட்பேன், அந்த அளவுக்கு அழகா பாடியிருப்பாங்க அப்படின்னுவாரு.
மானோட பார்வை மீனோட சேரும்.
மானோட பார்வ மீனோட சேரும்.
மகாலட்சுமி அப்படின்றவங்க தான் இந்த பாட்டை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னாங்க. இந்த பாட்டுக்குள்ள அவங்க பர்சனலி சொன்ன விஷயம் என்னன்னா, அவங்களுடைய காதல் கதை ஸ்டார்ட் ஆனது என்னமோ மதுரையில. அவங்க வந்து காலேஜ் போயிட்டு வர்றப்பெல்லாம் வந்து எப்பெல்லாம் இந்த பாட்டு வருதோ அப்பெல்லாம் அவங்க வந்து அவங்க காதலனை சந்திச்சிருவாங்களாம். அந்த மாதிரி பஸ்ஸில் போய்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த டைம்ல வந்து இந்த பாட்டு வர்றப்ப கரெக்டாக அவங்களுடைய காதலனை சந்திப்பாங்க. அதே மாதிரி தன்னுடைய கல்யாணத்துலேயும் இந்த பாட்டை வந்து தாலி கட்டும் போது இந்த பாட்டை வந்து போட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
Madurai Marikolunthu vaasam.
எனக்கும் இந்த மாதிரி பஸ்ல போறப்பெல்லாம் சில பாட்டை கேட்ட ஞாபகம் இருக்கு.
எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிச்ச என் மாமா.
ஆனா அந்த பொண்ணுங்கெல்லாம் இந்நேரம் கல்யாணம் ஆயிருக்கும்.
அது தெரியல.
உங்களுக்கு இந்த பாட்டுக்குள்ள இருக்கிற நினைவுகளை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய நல்ல வீடியோக்கள் உங்களுக்காக வந்துட்டு இருக்கு. நீங்க பண்ண வேண்டிய விஷயம் ஒண்ணு, Tamilanda Ramesh அப்படின்ற நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற இன்னொரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tamilanda Ramesh. நன்றி, வணக்கம்.